பொதுவாக இந்த ராசிக்கு போன வருஷம் பார்த்திங்கன்னா ஏழரை சனி, அதுக்கு முன்னாடி ஜென்ம சனி, இந்த மாதிரி பல டேர்ம்ஸ் சொல்லியாச்சு. அதுக்கு முன்னாடி ராகுவோட தாக்கம் இந்த ராசியில். இனி எப்படி அஞ்சாம் இடத்துலேருந்து குரு பதினொன்று, அது மட்டும் இல்லாமல் ஒன்பது ராசியை பார்க்குறாரு. திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக இந்த ஏழாம் இடத்தை சனி பார்த்தோன்னே ஒரு பயந்துட்டாங்க. ஏழாம் இடத்தை சனி பார்த்தம்போது திருமணம் இல்லை. ஏழுக்கு சனி பார்க்கும்போது நிறைய ஏழாம் இடத்து சனி சம்மந்தப்பட்ட திருமணம் இல்லைன்னா கடக லக்னமும் சிம்ம லக்னமும் திருமணம், அஜீரணம் சம்மந்தம், உடல் எடை சம்மந்தப்பட்டது. பொதுவாகவே இந்த ராசிக்கு சொல்கிறோம், உடல் எடை கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கால் வலி மூட்டு வலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான நியூ இயர் பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் எந்த மாதிரி அற்புதம் செய்ய போகுது. பொதுவாக இந்த ராசிக்கு போன வருஷம் பார்த்திங்கன்னா ஏழரை சனி, அதுக்கு முன்னாடி ஜென்ம சனி, இந்த மாதிரி பல டேர்ம்ஸ் சொல்லியாச்சு. அதுக்கு முன்னாடி ராகுவோட தாக்கம் இந்த ராசியில் இனி எப்படி இருக்கும் அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன ராசிக்கு ஃபஸ்ட்டு சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா தன் முயற்சியால் மேல் நோக்கி வளரக்கூடிய அம்சம். அறிவு சார்ந்த ராசிங்க, உள் உணர்வு மிக்க ராசி. ஏதோ ஒரு இன்ட்யூஷன் பவர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இன்ட்யூஷன் பவரில் இவங்க மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க. திறமை மிக்க ராசி. எப்பவுமே காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் வேறு, குரு வேறு, நாலேஜ் இருக்கும், திறமை இருக்கும். நிறைய விஷயங்களில் அனலைஸ் பண்ணி ஒரு சில டிசிஷன் எடுக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் என்ன, குறிப்பிட்ட ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே ஒரு சிறு சறுக்களை சந்தித்து தான் வருது ஆண் பெண் இருவருமே. அப்போ அந்த இடத்துல கவனமாக இருக்கும். ஆரம்பத்திலேயே சொத்து சுகங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துக்கு நாலாம் வீடு குருவாக வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலிருந்து என்னென்ன பலன் பார்ப்போம். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டு மேஜர் பிளானட்டரி காம்பினேஷன் டிரான்சிட் நடக்குது. ரொம்ப மேஜர்னு பார்த்தா ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி ஆல்மோஸ்ட் டிசம்பர் இருபத்தஞ்சாயிரது, அது வரைக்கும் நம்ம பல பலனே முடிஞ்சிடும். அப்போ ஜூன் ரெண்டு குரு பயிற்சி. இதற்கு முன் பின் அப்படின்னு நிறையா மாறுதல் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். முதல்ல நல்ல விஷயம், உங்கள் ராசிக்கு குரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசியில் இருக்கிற சனியை மட்டுப்படுத்துகிறார். அப்போ என்ன நடக்க போகுதுன்னா சுயம்புவாக வளர்கின்ற ஜாதக அமைப்பு ஏற்படுகிறது. நிறைய முயற்சிகள். சில காலமாக இந்த ராசிக்கு நெகட்டிவ்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவமானம். நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா சின்ன, அதாவது நீங்கள் வளர்த்து விட்டவங்களாக உங்களை கை நீட்டி கேள்வி கேட்கும் சூழ்நிலைகள். தன் சொந்த பந்தங்களே ஒரு ரெஸ்பெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப குறைஞ்சது. அதை விட முக்கியமாக பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ ஏற்றத்தாழ்வுகள், பணம்ங்கிறது வருது போகுது. சார் பணம் வந்தான விரைய செலவு லிஸ்ட்டாக இருக்குது.
பல இது அது ஒரு சில இடத்துக்கு சொந்த பந்தங்களாக வாங்கன்னு கூட்டிகிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ மரியாதை இருக்காது. கூப்பிடும்போது ஒன்றா இருக்கும். இது மாதிரிலாம் பலது அனுபவிச்சிட்டாங்க. இது மாதிரி குறைகளாக நிறையா சொல்லலாம். இப்போ ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், குருபலன் இருக்குது, சுய முயற்சியால் மேலே வரீங்க, தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, பொருளாதார விருத்தி அதிகம். அப்போ தனம், வாக்கு, நேத்திரம் சொல்கின்ற அம்சங்களில் பொருளாதார விருத்தி ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. செல்வ செழிப்பு மிக்க ஏற்படுகிற சூழ்நிலைகள். அதாவது விரயம் ஃபஸ்ட்டு குறையுதுங்க. ஆனால் பன்னெண்டாம் தேதி சனி, அதை குரு பார்க்கும்போது விரயம் குறையும் பொழுதே ஒரு லாபம் ஏற்பட்டுரும். அப்போ அதுவரே பதினொன்றாம் அதிபதிக்கு குரு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து குரு பதினொன்று, அது மட்டும் இல்லாமல் ஒன்பது ராசியை பார்க்குறார். அப்போ தொலைதூர பயணங்களாக இருக்கலாம், லாபங்களாக இருக்கலாம், கல்வி ரீதியாக இது மாதிரி பல விஷயத்தை கொடுத்துருவார். ரைட் சார், வேலை என்ற ஒரு விஷயம் ஆறில் பார்த்திங்கன்னா கேது பகவான் ஆல்மோஸ்ட் வெளியே வருகின்ற சூழ்நிலை. ஆறாம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் பயணிச்சிட்ருக்கார். பொதுவாக வேலை என்ற விஷயத்தில் பார்த்திங்கன்னா கேதுவோட தாக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். பட் உங்களுக்கு சுபமாக இருக்கும். கேதுனா வெளிநாடு, ஆன்மீக சிந்தனைகளாக இருக்கும். இதில் புதிய ஒரு மாறுதலாக இருக்கும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறது, சட்டத்தை உட்பட்டு செய்கிறது, இதெல்லாம் இருக்கும். இதில் மேலதிகாரிகள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேற்று மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கலாம். இது மாதிரி இருக்கும். ஆக ஒரு நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா company work, foreign based company work பண்ணுங்க. ஒரு சாதாரண ஒரு படிநிலையில் வேலைக்கு போகிறவங்கள கூட வேலையில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஆக நல்லாயிருக்கும். ஆக ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், சம்பள உயர்வாக இருக்கலாம் வருகின்ற காலகட்டம். செவ்வாய் தான் ரொம்ப, செவ்வாய் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதாரம் இல்லை. இப்போ செவ்வாய் வலுப்படுத்த முருகர் கோயிலாக இருக்கலாம், முருகர் சம்மந்தப்பட்டது. ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது செவ்வாய், ரெண்டு ஒன்பது செவ்வாய்னா தகப்பன் சாமின்னு அர்த்தம். அப்போ சுவாமி மலையாக இருக்கலாம், இதெல்லாம் போயிட்டு வரலாமா? சுவாமி மலை தான் தகப்பன் சாமின்னு சொல்கிறது முருகர் தான். இந்த மாதிரி சுவாமி மலை கோயில்களில் பிரணவ மந்திரம்லாம் கேட்டுட்டு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கிற காலகட்டம். ரைட். சொத்து சுகங்கள் வாங்குவோமா? பொதுவாக உங்களுக்கு நாலாம் அதிபதி தாங்க. பொதுவாக நாலாம் அதிபதி புதன். இந்த ராசி மொதல் சொத்து வாங்குற வரைக்கும் ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் வாங்கும்போது என்ன, ரெண்டு ஃப்ளாட் வாங்கணும், இல்லை ரெண்டு பத்திரமாக கொடுத்தாங்க, ஒரு சொத்து தான் இருக்கும், ரெண்டு பேருக்கு கையெழுத்து போட்டு வாங்கணும், இல்லை ரெண்டாக வாங்கி பிரிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுங்கிற ஒரு வேலையாகிட்டு இருக்கும். இல்லை ரெண்டு ஒருத்தவங்க விற்றாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரித்து வாங்கிக்கிட்டோம். அப்போ எப்படி ஏதோ ஒரு இரண்டு இரண்டு பேர் சைன் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்தால் தான் நிற்கும். இது பொதுவாக இதுக்கு ஒரு பரிகாரம் கொடுப்போம். இந்த இடம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோயில் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வந்தோடனே டக்குன்னு பார்த்திங்கன்னா அமையும். இது கோச்சார ரீதியாக, ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக வேறு வரும். ஒரு இதுவே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பலிக்கும். சரிங்களா? இப்போ திருமணத்தை பற்றி பேசிட்டு அடுத்தது பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக இந்த ஏழாம் இடத்தை சனி பார்த்தோன்னே ஒரு பயந்துட்டாங்க. ஏழாம் இடத்தை சனி பார்த்தம்போது திருமணம் இல்லை.
ஏழுக்கு சனி பார்க்கும்போது நிறைய ஏழாம் இடத்து சனி சம்மந்தப்பட்ட திருமணம் இல்லைன்னா கடக லக்னமும் சிம்ம லக்னமும் திருமணமே இல்லைன்னு இருக்கணும். நிறைய பேர் பண்ணியிருக்காங்களே, இல்லை கடகராசி சிம்ம ராசிக்கு திருமணம் இல்லாமல் இருக்குது, அப்படி எடுக்கக்கூடாது. அப்போ ஏழில் சனி தாமதப்படுத்தும், எதிர்பார்த்த வரனோட சிறு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இப்போ திருமண வரன் உண்டு, நல்ல வரனாக இருக்கும், மனசுக்கு பிடிச்ச வரனாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த இதில் திருமண முகூர்த்தம் மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கெலாம் திருமணம் இல்லைன்னு ஒருத்தவங்க மூணு வருஷமாக பார்க்குறாங்க, ஆல்மோஸ்ட் மூணு வருஷம் இருக்கும் பார்த்துட்டே இருந்தாங்க. நான் கூட சிம்பிளான பரிகாரம் அவங்க கூட சிம்பிளான இது பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் எல்லாம் அவங்க சொல்கிறாங்க, காளஹஸ்தி போயிட்டோம், திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு பூஜாரியோட பெரிய பரிகாரம் சொன்னாங்க. நான் சொன்னது ஒன்றுமே இல்லை. கண அதாவது சுயம்பர பார்வதி மந்திரம் தொடர்ந்து இருபத்தோரு நாள் கேளுங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது நான் சொன்ன சிம்பிளஸ்ட் பரிகாரம் என்ன, அந்த ராசிக்காரங்களுக்கு சைடில் அந்த பொண்ணுக்கு சைடில் ஒரு கோர்ஸ் ஒன்று அப்ளை பண்ணுமா, சைடில் ஒரு ஆன்லைன் கோர்ஸோ சைடில் ஒரு கோர்ஸ் ஒன்று அப்ளை பண்ணு, இல்லைன்னா டியூஷன் எடுன்னு சைடில் ஒரு கோர்ஸ் அப்ளை பண்ண அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அது கம்ப்ளீட் பண்ணாங்களா இல்லையாங்கிறது அடுத்தது. பட் திருமணமாகி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது, அதை சொல்லியிருந்தேன். அப்போ என்ன சொல்கிறதுங்க, இப்போ பரிகாரம் இது மாதிரிலாம் இருக்குது. ஈஸியஸ்ட் பரிகாரம் ஒரு சில லக்னத்துக்கு ஈஸியாக இருக்கும். கோயில் கொடுப்போம். வீட்டில் அருகில் இருக்கின்ற சொல்ல வீட்டில் அருகில் இருக்கிற காவல் தெய்வ கோயில், அதாவது உருவம் இல்லாத ஒரு கோயில் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பீடம் மாதிரி தான் வச்சுருக்காங்க, அந்த கோயிலை கும்பிடுன்னு நடந்தது. இப்படிலாம் வரும். ரைட். பிஸ்னஸ் எப்படி? பிஸ்னஸ் அமோகம். பத்துக்குரிய நல்லபடியாக வளர்ச்சி அடைகிற காலகட்டங்கள், தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கிறது. அடுத்த படிநிலையை நோக்கி போங்க. மாணவர்களுக்கு தான் நல்லபடியாக இருக்குது. அடுத்தடுத்த முயற்சிகள் பண்ணுங்கள். மன பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவ் எல்லா பக்கம் தாங்க இருக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஹெல்த் வைஸ் அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பாசிட்டிவிட்டியான நியூஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஹெல்த் வைஸ் பிரச்சனைகள் குறையுது, ஹெல்த்லேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, இந்த விரைய செலவு குறையுது, இது நல்ல விஷயம். இந்த அஜீரணம் சம்மந்தம், உடல் எடை சம்மந்தப்பட்டது பொதுவாகவே இந்த ராசிக்கு சொல்கிறோம். உடல் எடை, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கால் வலி, மூட்டு வலின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் க்யூர் ஆகிற காலகட்டமாக இருக்குது. பட் பயப்படுற மாதிரி இல்லை. ஆக நல்ல விஷயங்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்த வருடம் சிறப்பான வருடமாக இருக்கிறது. அந்த ஜூன் ரெண்டுக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மந்த்துக்கு முன்னாடியே குரு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஆக அடுத்த வருஷம் உங்களுக்கு உண்டான வருஷமாக இருக்கிறது. உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வளர்ச்சியான படிநிலையை நோக்கி போயிட்டுருக்கீங்க. இது ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். இப்போ பூர்வீக சொத்து பற்றி நிறைய பேர் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது இப்போ அவ்வளோ சிறப்பாக இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலாம். சின்ன சின்ன தடங்கல்கள் இது நடந்தால் நடக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தப்பு இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் போகும். வருகின்ற லாபத்தை கையில் வச்சா விரயமாக மாறிடும். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க கையில் காசு வச்சிருக்கக்கூடாது. இந்த ராசி வந்தானே பணத்தை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும், இடமாக, நகையாக இது மாதிரி பண்ணிடணும். இந்த ராசிக்காரங்க சீட்டு போடுறது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். செக் லீஃப் கொடுக்கறது பார்த்து கொடுங்க. ஆல்ரெடி நான் நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கேன். திருப்பியும் அதே மாதிரி கேள்விகள் வரும்பொழுது அதான் இருக்குது. அப்போ இந்த செக் லீஃப் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கோங்க. ஆக இது ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கிறது. ஜெயிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குங்க.
ஆனால் நம்ம தவறான வழியை சூஸ் பண்ணலாம் தான் இருக்கும். ஓவராலாக அடுத்த வருஷம் ஒரு ம ஒரே ஒரு டைம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.